PVS sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதுற செகண்ட் டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா, விசாகப்பட்டினத்தில நேத்து காலையில 9:30 மணிக்கு ஆரம்பிச்சுச்சு. இதில டே 1ல பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா டே 2ல பார்த்தீங்கன்னா, இந்தியா கொஞ்சம் தடுமாறுன நிலையில வந்து லாஸ்ட்ல கொஞ்சம் கொண்டு போயிட்டு 400 ரன்னு கூட அடிக்காம 396 ரன்ல பார்த்தீங்கன்னா, ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனா இங்கிலாந்து டீம் பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து நீங்க இப்படி விளையாடும்போது நாங்க எப்படி சூப்பரா விளையாடுவோம். நாங்களும் இதே மாரி தான் விளையாடுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா, ஆல் அவுட் ஆயிட்டாங்க 253 ரன்னுக்கு. அவங்களதுல பார்த்தீங்கன்னா 2 பிளேயர் மட்டும் தான் சூப்பரா விளையாண்டாங்க. ஒண்ணு வந்து ஜாக் கிராவ்லி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ். பென் ஸ்டோக்ஸும் ஜாக் கிராவ்லியும் வந்து விளையாண்ட நாக்குல மட்டும் தான் அவங்க வந்து 250 ரன் அடிச்சிருந்தாங்க. மீதி டாப் ஆர்டர்ல இருந்த 2 பிளேயர் நல்லா விளையாண்டுருந்தாங்க. ஜோ ரூட் விளையாட கிடையாது. அதே மாரி லோல பார்த்தீங்கன்னா, பேர்ஸ்டோவும் ஸ்டோக்ஸும் நல்லா விளையாண்டுருந்தாரு. ஆனா இந்த பவுலிங்ல பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஒரு செம்ம பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பரா குடுத்திருந்தாங்க. வேற லெவல்ன்னு சொல்லணும். இந்த மாரி ஒரு பவுலிங் பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து சிறப்பா பயன்படுத்துனது பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா இதுதான். ஏன்னா, இந்தியா பிட்ச் பார்த்தீங்கன்னா, ஸ்பின் பிட்ச். ஆனா இந்தியாவோட ஸ்பின் பிட்ச்ல பார்த்தீங்கன்னா, பவுலிங் பார்த்தீங்கன்னா, வேற லெவல்ல கொண்டு போயிருந்தாரு. அதுவும் ஜஸ்பிரீத் பும்ரா. செம்ம ஸ்பெல் அவுட்டும் போட்டிருந்தாரு. அதுவும் ஒரு யார்க்கர்ல போடுவாரு பாருங்க ஒரு ஒரு பவுலிங்கு. ஒரு பாலு லாலிபப்புக்கு செம்ம விக்கெட்டுங்க அதெல்லாம். அதெல்லாம் வியந்தேன் நானு. செம்மையா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த டே 2ல இங்கிலாந்து டீம் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயர்லியா பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஓவரா இந்த பேஸ் பால கொஞ்சம் கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஸ்டாண்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ரன்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதே மாரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரான ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா, அவரும் தன்னோட விக்கெட்ட பார்த்தீங்கன்னா, இயர்லியா விட்டுட்டு போயிருவாரு. இந்த மாரி ஒரு பிளேயர்லாம் ஒரு ஸ்டாண்டிங் பண்ணாங்கன்னா, அவங்களோட ரன்னும் பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாரி தான் பென் ஸ்டோக்ஸ். அவரோட நாக்க அவர் கரெக்ட்டா விளையாண்டாரு. ஆனா அவரோட விக்கெட் பார்த்தீங்கன்னா, அவராலயே ஏத்துக்க முடியல. நம்ம எப்படி விளையாண்டுருந்தோம்? என்ன மாரி பால் இங்க வந்துருச்சு? அப்படின்ற மாரி தான் அவரும் விக்கெட் விட்டுட்டு போயிருந்தாரு. செம்ம பால் அதுவும் பும்ரா போடுவாரு. பும்ரா தான் இன்னைக்கு வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. குல்தீப் யாதவ் 3 விக்கெட் எடுத்தாரு. அவரும் சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அஸ்வினுக்கும் அதே மாரி முகேஷ் குமாருக்கும் மட்டும் தான் விக்கெட்டே கிடைக்கல. ஆனா அஸ்வின் பார்த்தீங்கன்னா, இந்த பிட்ச்ல வந்து சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு. ஆனா அஸ்வினுக்கும் முகேஷ் குமாருக்கும் மட்டும் தான் இந்த விக்கெட் கிடைக்கல. அது முகேஷ் குமார்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா போனாரு. அவர் மட்டும் தான் 6+ ரன் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் மட்டும் தான் அதிகம். மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்மி தான். கம்மின்றத விட ஓரளவுக்கு கம்மி. அவர் மட்டும் தான் எபோவ் 6ல இருந்தாரு. மித்தபடிலாம் எல்லாருமே கம்மியா தான் இருந்தாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா, செகண்ட் டேல வந்துட்டு பேட்டிங் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸ்டார்ட்டிங்ல 23 28 ரன் அடிச்சிருக்கிறாங்க. 5 ஓவருக்கு விக்கெட் எதுவும் விடல. நாளைக்கு டே 3 பார்த்தீங்கன்னா, முக்கியமான நாளு டே 3 தான். டே 3ல நம்ம எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்றோமோ, அத பொறுத்து தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மேட்சோட சிச்சுவேஷனே மாறும். நம்ம 28 ரன்னு அடிச்சிருக்கிறோம். 171 ரன் லீடிங்ல இருக்கிறோம். இந்த 171 ரன்னுன்றது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சின்ன ஸ்கோர் தான். அவங்க வந்து 340 ரன்னு சேஸ் பண்ணவங்க. அவங்க கிரவுண்ட்ல நம்ம பும்ராவோட கேப்டன்ஷிப்ல தான் அவங்க வின் பண்ணுவாங்க. பும்ரா கேப்டன்ஷிப் பண்ணதில பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு கேப்டன்ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா, தோல்வி தான் சந்திச்சிருப்பாரு. ஆனா, அதே மேட்ச்ல பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து வந்து இந்த பேஸ்பால அழகா கொண்டு போயிட்டு சூப்பரா வின் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட டெஸ்ட் மேட்ச்ல. அந்த நின்னு போன 5வது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துல ரீஷெட்யூல் பண்ணி நடந்துருந்துச்சு ஜூலை மாசம். அந்த டெஸ்ட்ல வந்து அவங்க சூப்பரா வின் பண்ணியிருப்பாங்க. அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருப்பாங்க. அதனால 171 ரன்னுன்றது பார்த்தீங்கன்னா, நமக்கு சின்ன ரன்னு. இதுக்கு மேல நம்ம எவ்வளோ அடிக்கிறோம் அப்படின்றது தான் நமக்கு கணக்கே. குறைஞ்சபட்சம் இதுக்கு மேலயாவது ஒரு 300 ரன்னாவது நம்ம அடிக்கணும். 350 மேக்ஸிமம் 400 ரன்லாம் அடிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம கம்பல்சரி இந்த மேட்ச வின் பண்ணிடலாம். நீங்க 300 ரன் அடிச்சா வின் பண்ண முடியாதுன்னு கேட்டா, கண்டிப்பா வின் பண்ணலாம். வின் பண்ண முடியாதுன்ட்டுலாம் இல்ல. ஒரு சேஃப்டிக்கு ஒரு 400 ரன் 400 ரன் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 ரன்னுக்கு மேல நமக்கு டார்கெட் குடுத்துருவோம். 1 1/2 நாள்ல அவங்க அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாண்டிங் பண்ணிருவாங்க. மினிமம் அவங்களுக்கு நம்ம 300 ரன் அடிச்சுட்டா அவங்களுக்கு 2 நாளாவது பேட்டிங் குடுக்கணும். 2 நாள் நம்ம விக்கெட் எடுக்கணும் அப்படின்னா, ஒரு 1 1/4, 1 3/4 நாள் இல்ல 1 1/2 நாள். இந்த டீ டீ டைம்க்கு ஆஃப்டர் டீக்கு மேல அவங்களோட விக்கெட்ட நம்ம கைப்பற்ற பார்க்கணும். அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன தான் அவங்களுக்கு நம்ம குடுக்கணுமே தவிர, மீதி அவங்களுக்கு வாய்ப்பே நம்ம குடுக்கக்கூடாது. நாளைக்கு டே ஃபுல்லாவே நம்ம பேட்டிங் தான் ஆடணும். பேட்டிங் மட்டும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம இந்த மேட்ச்ச விட்டுட்டோம்னு அர்த்தம். இன்னும் ஒரு 100 ரன்னுக்குள்ள நம்ம ஆல் அவுட் ஆயிட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அவங்க 271 ரன்ஸ் ஈஸியா அடிச்சிருவாங்க. 350 ரன்னுனாலுமே அவங்க வந்து இந்த பேஸ்பால பயன்படுத்தி அவங்க அடிக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த மேட்ச்ச தோக்குறோம்னு தெரிஞ்சுச்சுன்னா, மேக்ஸிமம் இங்கிலாந்து விளையாடுற டெஸ்ட் எல்லாமே ட்ரா ஆகவே ஆவாது. ஒண்ணு நீங்க வெற்றி, இல்ல நீங்க தோல்வி. இந்த மாரி தான் அவங்களோட டெஸ்ட் எல்லாமே இருக்கும். அந்த மாரி தான் இந்த டெஸ்ட்டையுமே அவங்க பார்ப்பாங்க. அவங்களும் இந்த டெஸ்ட்ட அப்படி தான் பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு மட்டும் நம்ம ஸ்டாண்டிங் பண்ணிட்டோம்னா, நாளைக்கு நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரோஹித் சர்மா கம்பல்சரி செஞ்சுரி அடிப்பாரு. எனக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்குது. ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு. அதுவும் இந்த வைசாக் கிரவுண்ட்ல சூப்பராவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு. அந்த நம்பிக்கையில நான் சொல்றேன் ரோஹித் சர்மாவ பத்தி. அவர் வந்து கிட்டத்தட்ட கேப்டன் கூட. கேப்டன் எந்த மாரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். இந்த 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 மேட்சோட செகண்ட் இன்னிங்ஸ்ல அவர் நீட்டா கொண்டு போயிட்டாரு அப்படின்னா, இந்த மேட்ச்ச நம்ம வின் பண்ணிருவோம்னு அர்த்தம். வின் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நம்ம 75% இந்த மேட்ச்ச வின் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற 25% வின் பண்ணலையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இதுலேருந்து நம்ம என்ன வேணா நடக்கலாம். போன மேட்ச் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படியோ இருந்தோம். 191 ரன் லீடிங்ல இருந்தோம். எப்படி இந்த மேட்ச்ச தோத்தோன்னே நமக்கு தெரியல. அந்த மாரி போன மேட்ச் இருந்துச்சு. இந்த மேட்ச் அந்த மாரி ஆயிறக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பண்ண பண்ண தான் நம்மளோட டீம் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அடுத்த டெஸ்ட்லேருந்து விராட் கோலி வந்துருவாரு. விராட் கோலி இல்லாதது நமக்கு ஒரு பெரிய இழப்பு தான் செகண்ட் இன்னிங்ஸ்ல. பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச் எப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு இனிமே தான் நாளைக்கு தான் நமக்கு தெரியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு டே 3ல சந்திக்கலாம். பாய்.